Periods flow வந்து நிறைய பேருக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை லேட்டாக வருது. ஸோ அதுக்குரிய டீட்டெயில் வீடியோ நான் பண்ணுறேன். பட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறிதளவில் ஒரு சின்ன சத்து குறைபாடு தான் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற இந்த ரெமெடி உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு periods வந்து முடிஞ்ச நாள்ல இருந்து ஒரு பதினாலு நாள் ரெகுலராக சோத்துக்கத்தாழையை நல்லா கழுவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நார்மலான வாட்டரில் மிக்ஸ் பண்ணி உப்பு மிளகு அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் அது பிளெண்ட் ஆகலைன்னா நீங்கள் வந்து பிளெண்டரில் போட்டுக்கலாம். ஸோ அதை ரெகுலராக பதினாலு நாள் குடிக்கணும். பதினாலு நாளுக்கு அப்புறம் பதினஞ்சாவது நாள்ல இருந்து உங்களுக்கு periods வர்ற வரைக்கும் ரெண்டு நெல்லிக்காய் போட்டு அதை மிக்சியில் அடித்து உப்பு மிளகு போட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி குடிச்சிட்டு வரணும். இது குடிக்கும்போது சோற்றுக்கற்றாழை குடிக்கக்கூடாது. சோற்றுக்கற்றாழை ஜூஸ் குடிக்கும்போது இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கக்கூடாது. ஏன்னா மொதல் பதினஞ்சு நாள் இருக்க வேண்டிய சத்துக்களும் ஹார்மோனும் வேற, அடுத்த பதினஞ்சு நாள் இருக்க வேண்டிய சத்துக்களும் ஹார்மோனும் வேற. ஸோ அதனால ஃபஸ்ட்டு இந்த ஆலோவேராவும் அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயும் எடுத்துட்டு வரும்போது ஒரு மாதம் இல்லைனாலும் அடுத்த மாதம் கண்டிப்பான முறையில் உங்களோட அந்த periods ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் ஆகுறத நீங்கள் பார்க்க முடியும். Thank you.